வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் பாகனேரியை அடுத்து இருக்கக்கூடிய நகரம்பட்டி அகத்தீஸ்வரமுடையார் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த அகத்தீஸ்வரமுடையார் கோவில் கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில் கரெக்டாக எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகரம்பட்டி ஊருக்கு வெளியில இருக்கக்கூடிய அந்த கதவங்குடி கண்மாய் பகுதிகளில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்பவே சிதலமடைஞ்ச நிலையில பக்கவாட்டு சுவர்கள்லாம் கீழே இடிஞ்சு விழுந்த நிலையில இந்த கோவில் இருக்கு. ஆனாலுமே இந்த கோவில்ல மக்கள்லாம் வந்து தொடர்ந்து வழிபட்டுட்டு தான் போறாங்க. இந்த அகத்தீஸ்வரமுடையார் கோவில் வந்து நானூறு வருஷம் பழமையானது அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அதுக்கான கல்வெட்டுகள் வந்து இந்த கோவிலுடைய பக்கவாட்டு சுவரில் இப்போ நம்ம ஜூம் பண்ணி காட்டுறோம்ல, இந்த இடத்துல இருக்கிறதா சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடியே இந்த இடத்த வந்து ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி பார்த்துட்டு இது நானூறு வருஷத்துக்கு முன்னாடி பழமை வாய்ந்த கோவில் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எந்த விதமான ஒரு ஸ்டெப்புமே எடுக்கப்படாமல் இன்னமும் வந்து சிதைவடைஞ்ச நிலையிலேயே தான் இந்த கோவில் இருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க கோவில்கள்லாம் நிறையா கோவில் அழிஞ்சிருச்சு. அது சின்னதாக இருக்குது, அதுலேருந்து வருமானம் வரல அப்படின்ற காரணத்தினாலேயே அதை பெருசாக ஒன்றும் கண்டுக்கலையோ என்னவோ தெரில. இதெல்லாம் சரியான சீரமைப்பு பண்ணியிருந்திருக்கணும். ஆனால் பண்ணாமல் இந்த மாதிரியான ஒரு நிலையில பார்க்குறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அம்மன் திருக்காம கோட்டத்து நாச்சியார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அம்மன் கோவில் தான் இதுன்னு நினைக்கிறேன். இடிஞ்ச நிலையில இருக்குது, சுத்தமாகவே காணோம். இது மாதிரி ரொம்ப சிதைவடைஞ்சு போயிருக்கு இந்த கோவில். இந்த கோவில் பக்கத்திலே நிறைய கல்வெட்டுகள்லாம் இருக்குது சின்ன சின்னதாக. அதே மாதிரி நிறையா தூண்கள், அந்த சிதைவடைந்த பகுதிகள், இது எல்லாமே இந்த கோவிலை சுற்றி அங்கங்கே கிடக்கு. இந்த கோவில்லாம் நம்ம முறையாக சீரமைச்சு கட்டுமான பணிகள்லாம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னும் இந்த கோவிலுடைய வரலாறு, இந்த கோவில் யாரால கட்டப்பட்டது அப்படின்ற முழு தகவல்களுமே நமக்கு கிடைச்சிருந்திருக்கும். இது மாதிரி நிறைய கோவில்கள் அழிஞ்சுக்கிட்டு தான் வருது. சினிமாவில் எல்லாரும் அடிச்சுக்கிற மாதிரி எங்கால் படம் ஆயிரம் கோடி, உங்கால் படம் ரெண்டாயிரம் கோடின்னு அடிச்சுக்கிற மாதிரி கோவில்கள்லையுமே வந்து திருப்பதி மிஞ்சிய வசூல் அப்படின்லாம் சொல்லி செய்திகள்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் அவ்வளோ வசூலாகியும் இந்த மாதிரி நிறையா வரலாற்று சிறப்பு மிக்க கோயில்களும் சின்ன சின்ன கோயில்களும் அழிஞ்சிட்டு வரதை பார்த்தா தான் எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலை. இந்த மாதிரி பழமையான கோவில்களில் சாமி சிலைகள் மட்டும் இல்லை, அடுத்த சந்ததியினருக்கான வரலாறும் இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஹிஸ்டாரிக்கல் சம்பந்தமான இடங்களை தேடி அதிகமான வெளிநாட்டவர்கள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இடமாக இந்தியா, அதுலேயும் முக்கியமான இடமாக தமிழ்நாடு இருக்கு. ஆனால் இதே தமிழ்நாட்டில் தான் அதிகமான ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸை நம்ம அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கோம், நம்ம சேதப்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது ரொம்பவே வெக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். உங்கள் ஊர்லேயும் நீங்கள் வசிக்கக்கூடிய உங்கள் பகுதிகளிலையும் இந்த மாதிரி சின்ன சின்ன கோவில்கள்லாம் இருக்கும். சேதம் அடைஞ்சு சிதைவடைஞ்சு இருக்குது அப்படின்னா உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அதை பாதுகாப்பாக பாருங்கள். அப்படி பாதுகாக்க முடியாட்டியும் பரவாயில்ல, அந்த மாதிரியான கோவில்களுக்கு அதிகமாக போயிட்டு வாங்க. ஏன்னா இந்த கோயில்கிட்டே நாங்கள் வரப்ப பாம்பு, தேள் என்னென்னமோலாம் பார்த்தோம். கருத்து சொல்கிற அளவுக்கு நம்ம பெரிய ஆள்லாம் இல்லை. ஆனால் நம்ம பார்க்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து சொல்கிறது மூலமாக ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் அப்படின்றத நம்புவோம். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.